முதல் ஸ்டெப் என்னன்னா வயிற்றை உள்ளெழுத்து பிடிச்சிக்கணும். அப்புறம் இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்ன்னு சொல்கிற இந்த தசைகள், ஆண் உறுப்புன்னா ஆண் உறுப்பு, அப்புறம் ஆசனவாய், பெண் உறுப்புன்னா பெண் உறுப்பு, அப்புறம் ஆசனவாய், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற தசைகள். இதை நல்லா அப்படி டைட்டாக இழுத்து பிடிச்சிங்கனாலே யூரின் போகிறத நிப்பாட்டுற மாதிரி. அந்த தசைகளை இழுத்துட்டு சும்மா ஒரு ஒரு செகண்ட் நிப்பாட்டிட்டு அப்படியே விடுங்க. விடும்போது அப்படியே டக்குன்னு விடாமல் ஒரு செகண்ட் அப்படியே மெதுவாக விடணும். அதுக்கப்புறம் இது நல்லா பழக்கமானதுக்கு அப்புறமா அஞ்சு டு பத்து செகண்ட் வரைக்கும் நீங்கள் அப்படியே அதை இழுத்து பிடிச்சிருக்க மாதிரி உங்களால் பண்ண முடியணும். இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் மூச்சை சீராக விடணும், மூச்சை அடக்கக்கூடாது. அது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். மூச்சை நீங்கள் விடுறதுக்கு ஒன்று, நீங்களாக மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வாய் வழியாக இந்த மாதிரி விடலாம். இதை பண்ணிட்டே தசைகள் வேலை செய்கிறதையும்.